பகல்காம்ல இந்துக்கள் மீதான இஸ்லாமிய தீவிரவாதிகள் தாக்குதல் அப்படிங்கிற செய்தி தான் உங்களுக்கெல்லாம் வந்து சேர்ந்திருக்கும். அப்படிதான் ஒன்றிய அரசு திட்டமிட்டு சில வன்மங்களை வந்து பரப்பிட்டு இருக்கு. பஹல்காம் தாக்குதலில் பலியான மக்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் உங்களோடு BBR மீடியாவும் தெரிவிச்சுக்குது. இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட இந்த பயங்கரவாதிகளுக்கு உங்களோட சேர்ந்து BBR மீடியாவும் கண்டனம் தெரிவிச்சுக்குது. பஹல்காம் தாக்குதல நமக்கு பல சந்தேகங்களும் கேள்விகளும் எழுதுங்க. முதல்ல இந்த சம்பவங்களுக்கு நம்ம கண்டனத்தை தெரிவிச்சிடறோம். ஏன்னா இதை நம்ம வரவேற்கல, ஒருபோதும் வரவேற்க முடியாது. எந்த அடிப்படையில ஒரு மக்களை கொன்றாலும் கொலை செய்தாலும் தாக்குதல் செஞ்சாலும் அதை நம்ம வரவேற்க முடியாது. முதல்ல அதை நம்ம பதிவு செஞ்சுக்கிறோம். ஏன்னா அப்ப அடுத்தடுத்து நம்ம பேச போறதை பார்த்தா நம்ம இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசுற மாதிரி உங்களுக்கு தோணும். ஒருபோதும் பயங்கரவாதத்துக்கு நம்ம ஆதரவை தெரிவிக்க மாட்டோம். முதல்ல தீவிரவாதம் வேற, பயங்கரவாதம் வேற, அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்குங்க. தீவிரமாக அப்படின்னா இப்ப நானும் ஒரு தீவிரவாதி தான், என் வாதத்தை தீவிரமாக முன்வைப்பது அப்படின்னு ஒரு தான். அம்பேத்கரும் ஒரு தீவிரவாதி தான், காந்தியும் ஒரு தீவிரவாதி தான், பாரதியாரும் ஒரு தீவிரவாதி தான், பாரதிதாசனும் ஒரு தீவிரவாதி தான். தங்களோட கருத்துக்களை தீவிரமான முறையில் முன்வைப்பது சமரசம் இல்லாம. பயங்கரவாதிகள் தான் சக மனிதனுக்கு ஆபத்தை ஏற்படுத்துறது, இன்னொரு நாட்டுக்கு ஆபத்தை ஏற்படுத்துறது. அப்போ தீவிரவாதம் அப்படிங்கிறது வேற, பயங்கரவாதிகள் அப்படிங்கிறது வேற. அப்ப பகல்காம்ல நடந்தது தீவிரவாத தாக்குதல் இல்ல, பயங்கரவாத தாக்குதல். இதுல நமக்கு நிறைய சந்தேகங்கள் எழுதுங்க. காரணம், அவ்வளவு சூழ்ச்சியை நாம இதுல உணர முடியுது. உங்களுக்கெல்லாம் நிறைய செய்திகள் சனாதன கூட்டம் வந்து அமைச்சிருப்பாங்க, RSS BJP நிறைய செய்திகளை பகிர்ந்திருப்பாங்க. அதுல உங்களுக்கு குழப்பம் இருக்கும். நம்மளும் சில கேள்விகள் எழுப்பலாம். அப்பதான் இதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்ன, எப்படி திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் இதுல பலியாடா மாறுறாங்க அப்படின்றத வெட்ட வெளிச்சமாகும். ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பஹல்காம் பைசரான் பள்ளத்தாக்குல ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த பயங்கரவாத தாக்குதல். லஷ்கர் இ தொய்பா, அதான் முகமூடி அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட்ஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு, அதாவது TRF அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் நடத்தியிருக்கிறதாக ராணுவ செய்தியாகவும் ஒன்றிய அரசு செய்தியாகவும் நமக்கு வந்து சேருது. இந்த TRF அதாவது தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அந்த அமைப்பு எங்க துவங்கினாங்க, யார் துவங்கினாங்க, எப்படி இதுல வந்து அவங்க பேரை கோத்து விடுறாங்கன்ற வரைக்கும் நம்ம விரிவா பேசலாம். பஹல்காம் தாக்குதல்ல 28 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. முதல் இந்த தாக்குதலுக்கு TRF வந்து பொறுப்பேற்றதாக சொல்லப்படுது. அவங்க பொறுப்பேற்கல, அவங்க பொறுப்பு ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு போலியான பிம்பத்தை இவங்க வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. ஒருவேளை அந்த TRF அமைப்பு பயங்கரவாத செயலை ஈடுபடுதுன்னா அவங்க ஒத்துக்கிட்டா என்ன, ஒத்துக்கலனா என்ன, அவங்கள வந்து கைது செஞ்சு சட்டத்தின் பிடியில அவங்கள வந்து தண்டிக்கணும். இதுதான் நம்மளோட. ஆனா இந்த TRF அமைப்பு எதுக்காக ஏன் துவங்கினாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட பிறகு, அதாவது 2019 அதுக்கு பின்னாடி TRF தொடங்கப்படுதுங்க. இந்த அமைப்பு எதுக்காக துவங்கப்பட்டிருக்கு? காஷ்மீருக்கு கொடுத்த சிறப்பு அந்தஸ்து, அதாவது 370 ஆர்டிகல் 370 வந்து ஒன்றிய அரசு நீக்குது, பிஜேபி அரசு நீக்குது. ஏன்னா சுதந்திர இந்தியாவுக்கு பின்பு, அதுக்கு பின்பும் ஜம்மு காஷ்மீர் வந்து இந்தியா கூட இணையல. அவங்க பல சலுகைகள் கொடுக்குறாங்க, அவங்க பல வகையான கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகள் ஒண்ணுதான், எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும், அதுதான் ஆர்டிகல் 370. அவ என்ன பண்றாங்கன்னா அதை நீக்கிறாங்க. அப்போ உங்களை பாகிஸ்தான் கூட போக வேண்டிய ஒரு மாநிலம் தான் ஜம்மு காஷ்மீர். ஜின்னா கூப்பிடுறாரு, எங்க கூட வந்துருங்க அப்படின்னு. இல்ல இல்ல, நாங்க வந்து இந்தியாவோட தான் சேருவோம், அதுதான் எங்களுக்கு சரியானதும் கூட, அதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சேர்ந்த ஒரு நிலப்பரப்பு தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர். அந்த நிலப்பரப்புக்கு கொடுத்த அந்தஸ்து தான் 370 அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து. அதுல நிறைய பிரிவுகள் இருக்கு, அவங்களுக்கான சிறப்பு சலுகைகள் இருக்கு, நிறைய சட்ட ரீதியான விதிவிலக்குகள் இருக்கு. அதெல்லாம் திரும்ப வாங்கிட்டாங்க. அப்ப இதை எதிர்த்து தான் TRF, அதாவது தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அங்க தொடங்கப்பட்டதாக சொல்லுது. சர்வதேச அளவில் லஷ்கர் இ தொய்பா நேரடி பங்களிப்பை மறைக்கிறதுக்காக இந்த TRF அமைப்பு செயல்படுறதாக இந்திய ராணுவமும் இந்திய அரசும் சொல்லுது. செயல்பட்டது அப்படின்னு உறுதியான தகவலை சொல்லாம, அதுக்கான சாட்சியங்களை முன்வைக்காம போற போக்குல பொத்தாம் பொதுவா எதையோ மறைக்கிறதுக்கு TRF வந்து முன்னிறுத்தப்படுது. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த பஹல்காம் தாக்குதல்ல TRF தான் முன்னின்று நடத்துச்சு அப்படின்னா உறுதியாக அவர்கள் தான் குற்றவாளிகள். ஆனா நமக்கு சந்தேகங்கள் அடுத்தடுத்து எழுது. ஏன் அப்படின்னா இதுல நம்ம முக்கியமான ஒரு மிக நுணுக்கமான கேள்விகளும் அச்சங்களும் எழுது. இதுக்கு முன்னாடி தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கும்ல, அதை பத்தி நம்ம பார்த்தா இப்ப நடக்கக்கூடிய சூழ்ச்சிகளை நான் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு பொருத்தமா அமையும். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய தகவல் அமர்நாத் யாத்திரைகள் மீதான தாக்குதல் 2017 நடந்துச்சு. ஜூலை 10ஆம் தேதி 2017 அனந்த்நாத் பகுதியில் அமர்நாத் யாத்திரைகள் போன பேருந்து மீது, அந்த பஸ் மேல நடத்தப்பட்ட தாக்குதல், 8 பேர் கொல்லப்படுறாங்க. அந்த தாக்குதலுக்கும் லஷ்கர் இ தொய்பா தான் காரணம் அப்படின்னு இந்திய ராணுவத்தின் சார்பாகவும் உளவுத்துறை சார்பாகவும் அரசும் இதை சொன்னாங்க. பாகிஸ்தான் பயங்கரவாதி ஹபு இஸ்மாயில் தான் இதுக்கு தொடர்பு இருக்கு, அவரோட தலைமையில் தான் இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இது எப்ப நடந்தது? பிஜேபி ஆட்சி ஏற்ற பிறகு. இது குறிச்சு வச்சுக்கோங்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட். இது நீங்க அந்த வார்த்தை நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு வரேன், லாஸ்டா அந்த வார்த்தை உங்களுக்கு பயன்பாட்டா இருக்கும். 2022 ஒரு தாக்குதல் நடக்குது, நக்ரோட்டா தாக்குதல், மிக கொடூரமான தாக்குதல். 2022 நவம்பர் நக்ரோட்டாவில் பாதுகாப்பு படை முகாம் மேல ஒரு தாக்குதல் நடத்துறாங்க, அதுவும் தற்கொலை படை தாக்குதல். இதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்றாங்கன்னா TRF தான் காரணம். இதுக்கும் யார் உடந்தை அப்படின்னா லஷ்கர் இ தொய்பா தான் காரணம், அவங்களோட மேற்பார்வையில் தான் TRF இயங்குனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கும் இவங்க கிட்ட சரியான புள்ளி விவரத்தோட, சரியான சாட்சிகளோட, நியாயமான காரணிகளோட இவங்க நமக்கு தெரியப்படுத்தல. அதுக்கப்புறம் ஸ்ரீநகர் கொலைகள் ரொம்ப மோசமான நிலைப்பாடு. 2020 இருந்து 2022 வரையிலான மிக கொடூரமான கொலைகள், பல தாக்குதல்கள் TRF செஞ்சதாக சொல்லப்படுது. இதற்கும் பாகிஸ்தான் லஷ்கர் இ தொய்பா தான் உடந்த, அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் எப்ப நடந்தது?
பிஜேபி ஆட்சியில தான் நடந்தது. 2021 புஞ்சி சுரன் கோட்டு தாக்குதல், இதுக்கும் டிஆர்எஃப் தான் காரணம். அதுக்கு உடந்தையா யார் இருந்திருக்கிறாங்க? லஷ்கர் தோபா தான் உடந்தையா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஏப்ரல் 22 பைசரான் தாக்குதல்ல டிஆர்எஃப் தான் காரணம். சம்பவ இடத்துல M4 AK series துப்பாக்கி குண்டுகள் வந்து மீட்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த சம்பவத்துக்கும் உடந்தையாக யார் இருந்திருக்கிறாங்கன்னா லஷ்கர் இ தோபா தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தடயங்கள்லாம் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவங்கள் மூலமாகத்தான் நமக்கு பல கேள்விகள் எழுது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தாக்குதலும் இப்போ பிஜேபி ஆட்சி தான் இருக்கு. நம்ம தொடர்ச்சியா பாருங்க, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, பல வருடங்களாக அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. அவங்க ஆட்சியில் இல்லாத போதெல்லாம் நடக்காத தீவிரவாத தாக்குதல் அப்போ நடந்தது. எல்லையை தாண்டுவாங்க, மீறுவாங்க, ராணுவம் அவங்களை சுட்டுக் கொள்ளும், அல்லது அவங்க வந்து ராணுவ வீரர்களை சுட்டுக் கொள்வாங்க, ராணுவ வீரர்களை வீரமரணம் அடைவாங்க. அதை நம்ம பார்த்துருக்குறோம். வாஜ்பாய் ஆட்சி காலத்திலேயே கார்கில் யுத்தம் வந்தது. ஒட்டுமொத்த இந்தியாவும் வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கு, அன்னைக்கு இருந்த பிஜேபி கவர்மெண்ட், நம்ம வாஜ்பாய் கவர்மெண்ட் பிஜேபி கவர்மெண்ட்டை பார்க்க மாட்டோம், இந்திய அரசு அவ்வளவுதான். இப்பயும் இந்த தாக்குதலுக்கு யார் பக்கமா நின்று நம்ம பேச வேண்டியிருக்கு? இந்திய அரசின் சார்பாக நின்று பேச வேண்டியது இருக்கு, பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கமாக பேச வேண்டியிருக்கு. ஆனா இதுல சூழ்ச்சி இருக்கிறதாக நாம உணர்றோம். ஏன் அப்படின்னா, எப்பப்பெல்லாம் தேர்தல், ஏதாவது சில மாநிலங்களில் தேர்தல் நடந்தா, அல்லது எப்பப்பெல்லாம் மோடியோட பிம்பம் சரிஞ்சுதுன்னா, அல்லது அவங்களோட ஆட்சியில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் மக்களுக்கு தெரிய வந்ததுன்னா, உடனே இங்க என்ன நடந்துருது? பயங்கரவாதிகள் தாக்குதல், இஸ்லாமியர்கள் தாக்குதல், இந்துக்கள் மீது தாக்குதல், அதாவது வங்கதேச இஸ்லாமியர்கள் உள்ள ஊடுருவல். இங்க சைனாக்காரன் ஊடுருவல் பத்தி இவங்க பேசுறது கிடையாது. இவன் வந்து இந்திய நிலப்பரப்புல 13 கிலோமீட்டருக்கு மேல உள்ள நுழைஞ்சு அங்க கிராமங்களை கட்டி அமைச்சு அதை வந்து சீனாவோட வரைபடத்தோட இணைச்சுக்கிட்டான் சீனாக்காரன். இதையெல்லாம் எல்லையை தாண்டதா இந்திய அரசுக்கு படலை போல இருக்கு. இப்ப டிஆர்எஃப் வந்து கடுமையான குற்றங்கள் செய்யுது அப்படின்னா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், 100% அவர்களை தண்டிக்க வேணும், அந்த அமைப்பை ஒழிக்கணும். பிரச்சனை அது இல்லை, நீ ஒழிங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்க உண்மையா பயங்கரவாதிகள் அப்படின்னா அவங்க வந்து அழிக்கிறதுல ஒழிக்கிறதுல நம்மளுக்கு எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா என் மக்களை, என் நாட்டு மக்களை, அது என் நாடை நம்பி வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள்லாம் கொல்றது அப்படிங்கிறது இது ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. ஆனா எங்களுக்கு எங்க சந்தேகம் வருது அப்படின்னா, அது என்ன, மோடி பிம்பம் உடையும் போதெல்லாம், மோடிக்கு ஒரு அவப்பேர் ஏற்படும் போதெல்லாம், இங்க ஆட்சி வந்துட்டு ஒரு அதிகார வரம்பை மீறும் போதெல்லாம், அல்லது இங்க ஆட்சிக்கு அவப்பேர் ஏற்படும் போதெல்லாம், இப்படியான தாக்குதல் நடக்கும் போதுதான் எங்களுக்கு சில சந்தேகங்கள் எழுது. இந்திய இஸ்லாமியர்களை மையப்படுத்தி தான் இங்க அரசியல் நகருது. இப்போ சமீப காலமா பாருங்க, 2022க்கு பிறகு, அது குறிப்பா நக்ரோட்டா தாக்குதலுக்கு பிறகு முழுக்க முழுக்க இந்திய இஸ்லாமியர்களை மிக கொடூரமானவர்களாக, அவங்க ஏதோ இந்த நாட்டுல வேண்டத்தகாத விரும்பத்தகாத சட்ட ரீதியாக குடியேறிய நபர்களை போல இங்க பாஜக அரசு திட்டமிட்டு அவங்களை வந்து கட்டமைக்கிறார். இப்போ சொந்த நாட்டுல அந்த இஸ்லாமியர்கள், அவங்க வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னா மதத்தை தழுவி இருக்கிறாங்க, ஒரு நெறியை தழுவி இருக்கிறாங்க. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் தான். இதுக்கு முன்னாடி அவன் எவனா இருந்திருப்பான், அவன் ஹிந்துவா தான் இருந்திருப்பான். இந்து சனாதன சமூகத்துல அவன் ஏதாவது ஒரு சாதியில தான் இருந்திருப்பான். அங்க இருக்கக்கூடிய தீண்டாமையை வேண்டாம்னு சொல்லி தான் இன்னொரு போயிருக்கிறான். இப்போ இந்த தாக்குதல் நடக்குது, இவ்வளவு தாக்குதல் நடக்குது. ஒவ்வொரு தாக்குதலும் 2012 அமர்நாத் யாத்திரை தாக்குதலுக்கு பிறகு இஸ்லாமியர்கள் மீது எவ்வளவு பெரிய கலவரங்கள் கட்டவிழ்க்கு விட்டப்படுது நம்ம பார்த்தோம். அதே மாதிரி 2022 நக்ரோட்டா தாக்குதலுக்கு பிறகும் ஸ்ரீநகர் தொடர்ச்சியாக 2020 2022 வரைக்கும் படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்தது, தொடர்ச்சியாக நடந்தது. இப்ப இதுல நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இறந்தது ஹிந்துக்கள் மட்டும்தானா? இவங்க என்ன சொல்றாங்க? ஹிந்துக்கள் மீது இஸ்லாமிய தீவிரவாதிகள் தாக்குதல் அப்படிங்கிறாங்க. இங்கதான் நமக்கு ஆழமான சந்தேகங்கள் எழுது. இந்த சந்தேகத்தை நம்ம அடுத்த வீடியோல பேசுவோம். தயவு செஞ்சு அடுத்த வீடியோ வரும். அந்த அடுத்த வீடியோல நம்மளோட கேள்விகளையும் அந்த கேள்விக்கான நியாயங்களையும் உங்களால புரிஞ்சுக்க முடியும். அடுத்த வீடியோ தயவு செஞ்சு பாருங்க.